Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நேற்று நம்ம தலைமையிலேருந்து ஒரு அறிவிப்பு வந்தது, லெட்டர் பேடு சோஷியல் மீடியாலையும் நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அகில இந்திய பொதுச் செயலர், அதாவது நம்ம தமிழக வெற்றிக் கழகத்தோட கழக பொதுச் செயலாளரான ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா அந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தார். ஸோ அதில் என்ன குறிப்பிட்டிருந்தது பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஏதாவது போன வருஷமே பார்த்தீங்கன்னா மே இருபத்தெட்டாம் தேதி உலக பட்டினி தினம், அதாவது வேர்ல்டு ஹங்கர் டே, அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு போட்டோம். வில்லிவாக்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மூணு டிவிஷன், அதாவது ninety six, ninety seven, ninety மூணு டிவிஷன்லையும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டு இது இயக்கமாக இருந்தது, பயங்கரமாக கொண்டாடப்பட்டதுன்னு சொல்லலாம். அப்போ அதோட அர்த்தம் என்னன்றது நமக்கு தெரியல. ஆனால் உலக பட்டினி தினம்னு சொல்லும்போது எனக்கு இது புதுசாக இருந்தது. இதுக்கு முன்னாடி எந்த அரசியல் கட்சியும் எந்த நிர்வாகிகளும் யாரும் பண்ணி நான் கேள்விப்பட்டதில்ல. முதல் முறை இப்படி ஒரு நாள் இருக்குன்றது எங்கள் அண்ணன் தளபதி விஜய் அண்ணனால எனக்கு தெரிய வந்தது. ஸோ அதுக்கப்புறம் அதை பற்றி சர்ச் பண்ணேன், அது என்ன விஷயம், அது என்ன உலக பட்டினி தினம், இது என்ன விஷயம்னு சர்ச் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒன் ஒன் நைன், அதாவது நூற்றி பத்தொம்போது நாடுகளில் பார்த்தீங்கன்னா பசியால் இறந்தவங்களோட ரேட்டிங் அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கான். அதில் நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா நூறாவது இடத்துல இருக்குது. ஸோ கேன்சர்னாலையும் எய்ட்ஸ்னாலையும் இந்த காய்ச்சல் இருக்குல்ல, அந்த மாதிரி நிறைய நோய்கள்னாலையும் இறந்தவங்களோட பர்சன்டேஜை விட பசியால், அதாவது பட்னியால் இறந்தவங்களோட பர்சன்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் முக்கியமாக சொல்ல போனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அது மே இருபத்தெட்டாம் தேதி நிறைய பேர் இறந்துருக்காங்கன்னு வேறு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது வேர்ல்டு ஹங்கர் டேன்றனால அது அன்னைக்கு அந்த நா நாளை பார்த்தீங்கன்னா அவங்க குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த நாள் யாருமே தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் யாரும் சாப்பாடு இல்லாமல் அன்றைக்கி இருக்கக்கூடாது, எல்லா மூலையிலும் சாப்பாடு கிடைக்கணும், யார் யார் சாப்பிடாம இருக்காங்க எல்லாருமே வயிறு நிறைய சாப்பிட்ணுன்றது எங்கள் தளபதி விஜய் அண்ணனோட உத்தரவுன்னு கூட சொல்லலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கட்சி ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது பின்பற்றுவாரா அன்னைக்கு கேள்விப்பட்டாங்க, இது என்ன புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க, எல்லா வருஷமும் இதை பண்ணுவீங்களா, நீ நிறைய மீடியா எல்லாம் இதை இதை பற்றி பேசுனாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் மே இருபத்தெட்டாம் தேதி உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் பல இடத்துல எல்லா தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடணும், அன்னதானம் வழங்கணும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சமத்துவமாக அந்த பந்தி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
சமூக விருந்துலாம் சொல்லுவாங்க, அதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பல இடத்துல, ஆனால் முன்னாடிலாம் நான் நினச்சேன் தொகுதியில் ஒன்று தான் பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ வில்லிவாக்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நாலு இடத்துல பண்ணுறோம். அதே மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மூளைக்கு மூளைக்கு கிராமம் சைட்லலாம் நிறைய இடத்துல பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் நாங்கள் இதை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த மாதிரி ஒரு நாள் இருக்குது, உலக பட்டினி தினம்ன்ற ஒரு நாள் இருக்குன்றதை எங்களுக்கு தெரியப்படுத்தின தளபதி விஜய் அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இது எங்களுக்கு புதுசாக இருந்தது. தமிழகத்தில் நிறைய பேர் கேட்டாங்க. இப்போது நார்மல் பீப்புள்ஸ் யாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாள் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. என்னைக்கு விஜய் அண்ணன் இதை வந்து பண்ண சொன்னாரோ அன்னைக்கு தான் தமிழகத்தில் பல பேருக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு நாள் இருக்குன்னே தெரிய வந்தது. ஸோ என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஸோ இருபத்தெட்டாம் தேதி பாருங்கள், தமிழகத்தில் பல இடத்துல பயங்கர கோலாகலமாக நடக்க போகுது. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன் இந்த நேரத்தில். ஸோ அந்த அறிவிப்புலேயே நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருப்பீ நோட் பண்ணியிருப்பீங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷனோட ரிசல்ட் வந்து நாலாம் தேதி தான் வருது, ஜூன் ஃபோர்த்து. ஸோ இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இருபத்தெட்டுன்னு சொல்ல முடியாது, அந்த நாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே பெருசாக பண்ணக்கூடாதுன்ற மாதிரி நிறைய ரிப்போர்ட்ஸ்லாம் வந்திருக்கு. இருந்தாலும் மக்களுக்கு செய்கிற நல்ல விஷயத்த வித் பர்மிஷனோட, அதாவது அந்த லெட்டர்லேயே ஆனந்த் சார் அவர் போட்டிருந்த லெட்டர்லேயே வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தார். இந்த அரசியல் எலெக்ஷன் விதிமுறைகளை எல்லாம் கடைப்பிடித்து இந்த நிகழ்ச்சியை பண்ண வேண்டும், நல்லா பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் அனைவரும் இதை அதை கடைப்பிடித்து இந்த ஃபங்க்ஷன் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சி, எந்த அரசியல் கட்சியிலையும் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. அதில் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. ஸோ நம்ம சேனல்லையும் எங்கெங்கே எங்கெங்கே பண்ணியிருக்காங்க மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலில் கொண்டு வந்து சேர்க்குறேன் அந்த வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் பேக் டு பேக் வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.